இப்போது காடுகளில் பார்த்தீங்கன்னா ஆடுகள், மாடுகள், மான், குதிரை, காட்டெருமை இது எல்லாமே அவைகளின் இறப்பு இயற்கையாக அமைவதே கிடையாது. அவைகளின் அது வந்து இளமையோடு இருக்கும்போது அவைகள் தங்களை தற்காத்து கொள்கின்றன. ஓடியோ தப்பிச்சோ வேட்டையாடுகிற மிருகங்களிடமிருந்து தங்களை எப்படியாவது தற்காத்து கொள்கிறது. இளமையோடு இருக்கும்போது வேட்டையாடப்படும். அப்போ கொஞ்சம் முதுமை வந்துருச்சுனாலே போதும், அவ்வளோதான், அது வேட்டையாடப்பட்டு விடும். அதுக்கு வேகம் குறைஞ்சிரும் உடம்புல. அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா அவைகளை வேட்டையாடி உண்பதற்கு நிறைய உயிரினங்கள் இருக்குது, நிறைய மிருகங்கள் இருக்குது. ஓநாய், சிங்கம், புலி, சிறுத்தை, கழுதைப்புலி, முதலைகள், இப்படி ஏகப்பட்ட கரடி, கரடி வேட்டையாடுமான்னு தெரில, இப்படி ஏகப்பட்ட மிருகங்கள் வேட்டையாடுவதற்காகவே தயாராக இருக்குது. அப்போது காடுகளில் வாழ்கிற அந்த மான்கள், மா மாடுகள், காட்டெருமை, அப்புறம் குதிரை, அப்புறம் ஒட்டகச்சிவிங்கி, மா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே இறக்கிறதே கிடையாது. இயற்கையாக இறப்பதற்கு அவைகளுக்கு வாய்ப்பே கிடையாது. பிற மிருகங்களால் கண்டிப்பாக அவைகள் ஒரு நாள் வேட்டையாடப்படும். அதுலேருந்து நீ எவ்வளோ காலம் தப்பிச்சு வாழ்கிற, சின்ன வயசுலேருந்து நீ எவ்வளோ காலம் அந்த மிருகங்களின் வேட்டையாடுதலிலிருந்து நீ தப்பித்து உயிர் வாழ்கிறாய் என்பதுதான். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் அவை பிற உயிரினங்களால் வேட்டையாடப்படும். அந்த மிருகங்களால் கண்டிப்பாக அந்த ஆடுகளோ மாடுகளோ மான்களோ காட்டெருமைகளோ கா குதிரைகளோ கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் இந்த மிருகங்களால் வேட்டையாடப்பட்டே தீரும். அவைகளின் இறப்பு அப்படித்தான். இந்த காட்டை அதாவது காட்டெருமை, மாடு, மானு, குதிரை இவைகளோட இறப்பு எப்படின்னா வேட்டையாடப்பட்டு தான் அது இறக்கும். பிற மிருகங்களால் கண்டிப்பாக அது வேட்டையாடப்படும். வேட்டையாடப்பட்டு தான் அவைகளின் இறப்பு அமையும். இயற்கையாக ஒரு நாளும் அது சாகாது. ஏன்னா மிருகங்களுக்கே அந்த நிலமை தான். சிங்கத்துக்கே அப்படி தான். வயசாகி போச்சுன்னா அப்போ பிற உயிரினங்கள் கழுதை புலியெல்லாம் அதை வேட்டையாட ஆரம்பிச்சிடும். அப்புறம் கழுதை புலிக்கும் அதே எந்த ஒரு உயிரினமுமே இயற்கையில் காடுகளில் வாழும்போது இயற்கையாக இறப்பதற்கு அவைகளுக்கு வாய்ப்பு கிடையவே கிடையாது. அது ஒரு பறவைகளுக்கு வேணால் ஒருவேளை காகம், ஏதோ ஒரு கழுகு, இது ஏதாவது ஒன்று அதுலேருந்து வேட்டையாடப்படுறதுலேருந்து தப்பிக்கவே முடியாது. இந்த உணவு சங்கிலியிலேருந்து தப்பிக்கவே முடியாது. அப்போ அப்படித்தான் நாம் கூட காடுகளில் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்திருக்கும்போது அப்படித்தான் நம்ம வேட்டையாடப்பட்டிருப்போம். நம்மெல்லாம் இயற்கையாக இறந்துருக்கவே மாட்டோம். நம்மளை யாராவது ஒரு உயிரினம் நம்மளை வந்து ஏதாவது ஒரு மிருகமோ சிங்கமோ சிறுத்தையோ புலியோ நம்மளை கண்டிப்பாக கடித்து குதறி பிச்சு உயிரோ ஓநாயி கழுதை புலி எல்லாமே நம்மளை வந்து கடித்து குதறி நம்ம ரத்தத்தை குடித்து நம்மளை அப்படியே தின்று தீத்துரும். இப்படித்தான் நாமளும் ஒரு காலத்தில் வா செத்துக்கிட்டு இருந்திருப்போம். அப்போ அதைத்தான் நம்ம அந்த விதியை தான் நம்ம மாற்றி அமைச்சோம். இதுதான் விதி, இப்படித்தான் நாம் சாகணும். இந்த தாவர உண்ணிகளாக பிறந்து விட்டாலே அல்லது இந்த உயிர்களாக விலங்குகளாக பிறந்து விட்டாலே நம்ம வந்து மிருகங்களால் கண்டிப்பாக வேட்டையாடப்பட்டு தான் நமது இறப்பு அமையும். அப்போ அந்த வேட்டையாடப்படுதலிருந்து தப்பிச்சு நீ எவ்வளோ காலம் உயிர் வாழ்றியோ அவ்வளோ காலம்தான் உனது ஆயுள் காலம். அப்போ அது ஒரு போட்டி. நீ தப்பிச்சு எவ்வளோ காலம் வாழ்கிற, இந்த மிருகங்களிடமிருந்து தப்பித்து எவ்வளோ காலம் உயிர் வாழப் போகிறாய் என்பது ஒரு போட்டி.
அந்த மாதிரி போட்டி போட்டு அதில் ஆனால் கண்டிப்பாக என்றைக்கா ஒரு நாள் இப்போ முதுமை அடையும் போது வேகம் குறைஞ்சிரும். கண்டிப்பாக பிற உயிரினங்களை மிருகங்களால் கண்டிப்பாக நம்ம வேட்டையாடப்பட்டு தீரும். அந்த தாவர உண்ணிகள் வந்து அது ஆடு, மாடு, குதிரை, காட்டெருமை இதெல்லாம் கண்டிப்பாக வேட்டையா வேட்டையாடப்பட்டு தான் சாகும். பிற மிருகங்களுக்கு உணவாகத்தான் அவைகள் சாவ சாகும். இயற்கையாக ஒரு நாளும் செத்து விடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பிற உயிரினங்களுக்கு உணவு எப்படி இந்த மாம்பழம், கொய்யா பழத்தெல்லாம் நாம் பறித்து சாப்பிட்றோமோ அது மாதிரி இந்த தாவர உண்ணிகள் இருக்குல்ல, ஆடுகள், மாடுகள், குரங்குகள், அப்புறம் க குதிரைகள், கழுதைகள், காட்டெருமைகள், இவை எல்லாமே பிற உயிர் மிருகங்களுக்கு உணவுகள், மிருகங்களுக்கு உணவு, அவ்வளோதான். அப்போ என்றைக்கா ஒரு நாள் நம்ம உணவு ஆக போகிறோம், அதுலேருந்து தப்பிச்சு நீ எவ்வளோ காலம் உயிர் வாழ போகிற, இது வந்து ஒரு போட்டி. இந்த போட்டியில் யார் ரொம்ப காலம் உயிர் வாழ்ந்தா அந்த விதியை தான் இது ஒரு தலை விதியாகவே இருந்தது. இதுதான் காடுகளில் வி காடுகளின் விதியாகவே இருந்தது. நாமளும் அப்படித்தான், நம்மளையும் மனித குரங்குகள், நாம தான் அதாவது மனித உயிர்கள் மனித உயிர்களாக மாறிய அந்த குரங்குகள் இருக்குல்ல, அந்த குரங்குகளும் அப்படி தான் வேட்டையாடப்பட்டு செத்து வேட்டையாடப்பட்டு மிருகங்களால் வேட்டையாடப்பட்டு இயற்கையாக இறக்க வழி இல்லாமல் செத்து கொண்டிருந்தார்கள். அப்போ அதைத்தான் நம்ம மாற்றி அமைக்கணும். அந்த மரண பயம், அது அந்த அந்த இறப்பு குறித்த அந்த அச்சம் தான் மரணம், மரணத்தை பற்றிய அச்சம். அப்போ அந்த மாதிரி நம்ம சாகக்கூடாது, சாகாமல் இருக்க முடியாது. அதே நேரத்தில் இந்த மாதிரி கொடூரமாக சாகக்கூடாது அது அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நம்ம மனம் எனும் நோயை ஏற்படுத்தி, அந்த மரண பயம்தான் நமக்கு மரண மனம் எனும் நோயை ஏற்படுத்திச்சு. அந்த மனம் எனும் நோய் தான் நம்ம மனித உயிர்களாக மாறி இன்றைக்கி நாம் வேட்டையாடப்படுதலிலிருந்து தப்பித்து இருக்கிறோம். இந்த உணவு சங்கிலியிலிருந்து நாம் தப்பித்து நம்மை வேட்டையாடிய மிருகங்களை நாம் வேட்டையாடி கொண்டிருக்கிறோம். நாம் நம்மை வேட்டையாடிய அந்த மிருகங்களை, சிங்கம், புலி, சிறுத்தைகளை நாம் வேட்டையாடிக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட கோடிக்கணக்கான சிங்கம், புலி, சிறுத்தைகள், ஓநாய்கள், கழுதை புலிகள்லாம் நாம் வேட்டையாடி இருக்கோம். இன்றைக்கெல்லாம் குறைஞ்சிருச்சு. பாம்புகள், மலைப்பாம்புகள் எல்லாத்தையும் நம்ம நிறைய குறைச்சிட்டோம். ஆக மனிதர்கள் அந்த விதியை, இயற்கை விதிமுறையை மாற்றி மாற்றி அமைத்திருக்கிறார்கள். மாற்றி அமைத்திரு அதுதான் வந்து மனித இனத்தின் வெற்றி. அதனால் நம்மை வேட்டையாடி சாகடித்து நம்மை சாகடித்து சாப்பிட்டு கொண்டிருந்த அந்த மிருகங்களை வேட்டையாடுவதற்காக தான் அந்த நமக்கு ஏற்பட்ட அந்த கோபத்தின் உச்சத்தில் போய் தான் நம்ம வந்து உலோகங்களே கண்டுபிடிக்கிறோம். உலோகங்களை கண்டுபிடிச்சி அந்த பிற மிருகங்களை எல்லாம் நம்ம வேட்டையாடுறோம். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் கற்காலங்களில் நம்மளால் பிற உயிர் மிருகங்களை வந்து நம்மளால் விரட்டி வேட்டையாடவே முடியாது, ரொம்ப கஷ்டம். நம்மக்கிட்ட இருக்கிறது வெறும் கல் மட்டும்தான் ஆயுதம், மரக்கிளைகள் மட்டும்தான் ஆயுதம். அதை வச்சுட்டு நம்மளால் என்ன பண்ண முடியும்? அவைகளிடமிருந்து நம்மளால் தற்காத்துக்க வேணால் முயற்சி பண்ணலாமே தவிர அவைகளை போய் நம்ம வேட்டையாட முடியாது. அவை நம்மை வேட்டையாடும் போது நம்ம நம்மளை நம்மளை வேணால் கொஞ்சம் பாதுகாத்துக்கலாம் கொஞ்சம், மற்றபடி அவைகளை விரட்டி போய் வேட்டையாடுற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து அந்த கற்காலங்களில் நம்மக்கிட்ட தொழில்நுட்பங்கள் எதுவுமே கிடையாது. அப்புறம் உலோகத்தை கண்டுபிடிச்சோம், கத்தி, அருவா, ஈட்டி இதெல்லாம் கண்டுபிடிச்சோம்.
இரும்பு ராடு எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அப்போ தான் நம்மை வேட்டையாடிய மிருகங்களை நாம் விரட்டி விரட்டி வேட்டையாடணும். பல லட்ச ஆண்டுகளாக நம்மை விரட்டி விரட்டி வேட்டையாடிய மிருகங்களை நாம் விரட்டி விரட்டி வேட்டையாடணும். அதை தெ ஓட விட்டு தெறிக்க விட்டோம்.